ஒரு கிராமத்தில் ஒரு அழகான குளம் இருந்தது. அங்கே பல வாத்துக்கள், மீன்கள் மற்றும் துருவங்கள் இருந்தன. அந்த குளத்தில் என்று அழைக்கப்படும் ஒரு வாத்து மிகவும் தனித்துவமாக இருந்தது. வாவா வாத்து மற்ற வாத்துகளைப் போல இல்லை. அது வட்டமாக இருந்த தலையோடு அதிகமாக சிரிப்பது, ஆடும்போது வித்தியாசமான நடனம் ஆடுவது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்கள் செய்தது. கிராம குழந்தைகளின் நண்பன். குழந்தைகள் வாவாவை மிகவும் நேசித்தார்கள். ஒவ்வொரு முறையும் குழந்தைகள் குளத்துக்கு வந்தால் வாவா தன் சின்ன குறும்புகளை காட்டி அவர்களை சிரிக்கச் செய்வது வழக்கம். ஒரு நாள் பிரச்சனை. ஒரு நாள் குளத்தில் ஒரு பெரிய பாம்பு வந்தது. எல்லா வாத்துக்களும் பயந்து ஓடியபோது வாவா மட்டும் தைரியமாக குளத்தில் நின்றது. நீ என்ன இங்கே வந்தாய்? குழந்தைகளின் மகிழ்ச்சியை கெடுக்க முடியாது என்று வாவா கூவியது. வாவா போர்க்களம். பாம்பு வாவாவை பார்த்து சிரித்தது. ஆனால் வாவா தன் வாலால் தண்ணீரை அடித்து பெரிய தாரை உண்டாக்கி பாம்பை அங்கேயே வலியடித்து விட்டது. அதிக நாள் அப்புறம் குழந்தைகள் வாவாவை நன்றாக பாராட்டி அதன் பெயரை துணிச்சல் வாவா என்று மாற்றினார்கள். துணிச்சலுடன் இருந்தால் எந்த பிரச்சனையும் சமாளிக்கலாம்.